என்னங்க இது கூட்டம்? இது என்னங்க கட்சியாங்க? இது காரி துப்பனுங்க இவனெல்லாம். இவனை கட்சின்னு ஒத்துக்கிட்டு பேசுகிறவனை பூரா நீங்கள், நான் ஆரம்பத்துன்னு சொல்கிறேன், எதால் அடிக்கிறது?
அன்பை சொல்லும் அழகான நகைகள். The Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் Padi.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Pre-book now.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் 63க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
10 நாளும் ஒருத்தன் சமஞ்ச பிள்ளை வீட்டுக்குள்ளே இந்த குறிச்சிக்குள்ளே உட்காந்துருக்குங்களா, அது மாதிரி ஒருத்தன் உட்காந்துருக்கான் வீட்டுக்குள்ளே. அவனுக்கு அவன் வாயை திறக்கல, எல்லாரும் வாயை திறக்கிறான் அவனுக்காக.
திரு விஜய் அவர்கள் மீது வழக்கு போட்டு அக்யூஸ் நம்பர் 1 அப்படின்னு அது கேஸே நிற்காதுங்கண்ணா.
முதல்ல அந்த ஆள் யார்? இப்போ தான் கட்சியில் இல்லை, தலைவர் இல்லை, இவர் யார்? உனக்கு என்ன தெரியும்? நீயா டிசைடிங் ஃபேக்டர்? நேற்று ஒரு ஹைகோர்ட்டில் பொல பொலன்னு பொழந்திருக்காங்க. ஒரே நேரம் 3 கேஸு முந்தா நாள்.
இல்ல, அவரு ஆர்கனைசர்ஸ் மேல தான் வந்து நீங்க வந்து நடவடிக்கை எடுக்க முடியும். விஜய் மேல எப்படி நேரடியா எடுப்பீங்க அப்படின்னு.
விஜய் யார்? விஜய் யார்?
அந்த கட்சியின் தலைவர்.
அப்போ ஆர்கனைசரில் வரமாட்டாரா?
திருமாவளவன் அவர்கள் மேல கைது நடவடிக்கை ஏதாவது வந்தா அங்க நாங்களே வந்து நிற்போம் அப்படின்றதையும் அவர் சேர்த்தே பேசுறார்.
ஓ, அந்த திருமாவளவன் முதல்ல இப்படி கேனத்தனமான கூட்டம் நடத்த மாட்டார், அது தெரியுமா?
அப்பவும் நாங்க விட மாட்டோம்.
முதல்ல திருமாவளவன் கால் தூசி ஆவாரா Annamalai? என்னங்க ஒருத்தன் ஆடு மாடு அடித்து போட்ட மாதிரி ஒருத்தன் பஸ்ஸில் அடித்து போட்டு போகிறான், அதை இன்ன வரைக்கும் தேட முடியலங்க. ஒரு ஹைகோர்ட்டும் டைரக்ஷன் கொடுத்துருச்சு, பஸ்ஸை ஏன்டா விட்டுருக்கீங்கிறாங்க. அடிபட்டு கிடக்கா அவன் பார்த்துட்டு ஒரு டிரைவர் ஓட்டிகிட்டு போகிறான், அவனையும் நம்ம வந்து இன்னும் விட்டு வச்சுருக்கோம். இப்படி ஒரு கட்சிக்கு தலைவன் இந்த மாதிரி ஒரு கட்சியை சத்தியமாக வந்து திருமாவோ சரி, இப்போ நமக்கு தெரிஞ்ச கட்சிக்காரங்க எக்ஸப்ட்டு பொண்ணை காணும்னு ஒரு பேரை சொல்கிறார். தம்பிகளா ஏதாவது அந்த பொண்ணை காணாமல் தேடி கொடுங்கப்பா, அவ்வளோதானுங்க. அதுக்கப்புறம் அவன் அதுக்கு அடுத்து ஷார்ட்டை கட் பண்ணி அடுத்து அவன் பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க. கவனிச்சிங்களா?
அது திரும்ப நமக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். நம்ம கூட்டத்துல நடக்குது அப்படின்ற உணர்வு கூட இல்லாம இருப்பாங்களான்றதான் நான் கேட்கிறேன்.
இருக்கானே ஒருத்தர் இருந்திருக்கானே. ஏன்னா இது இந்த கூட்டம் இல்லைங்க, 5 கூட்டம் நடந்திருக்குங்க. போலீஸ் தெளிவாக சொல்லியிருக்கு, சார் நாங்கள் வந்து உங்களுக்கு இவ்வளோ போலீஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம், வச்சுருக்கோம், நீங்கள் இவ்வளோ பேர் வருவீங்கன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு இந்த தெருவை நாங்கள் பிளாக் பண்ணி தந்துடுறோம், நீங்கள் அது போதுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் டிசிப்ளினை நாங்கள் பார்த்துக்குறோன்னு வாக்கு கொடுத்துருக்காங்க அந்த வெங்காயங்க. ஏங்க ஒருத்தன் 10 நாளாக பனையூருங்கிற ஒரு ஊரில் கிடக்கான்லங்க, அவன் என்னன்னாங்க, நீ முதல்ல வெளியே வாடா, நீ வெளியே வந்து மக்களை சந்தி. இப்போ 3 நிமிஷம் பேசுனது பத்திரிகையாளர் சந்தித்து பேசிக்கலாங்க, அதை என்னங்க சடங்கான புள்ள உள்ளே உட்காந்த மாதிரி 3 நிமிஷம் பேசிட்டு போயிட்டான். அதையும் நம்ம கேட்காம தானே இருக்கோம்.
கேஸ் போட வேண்டியதே திமுக தான், நடவடிக்கை எடுக்க வேண்டியது திமுக தான். நாங்களா தடுக்கிறோம், ஏன் அவங்க செய்யல, ஏன் எங்களை பிளேம் பண்றதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு அப்படின்றது.
நீ இப்போ இதை பற்றி ஏன் பேசுகிற? உன்னை எவன் பேச சொன்னான்?
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு புலனாய்வு பத்திரிகையாளர் திரு நக்கீரன் கோபாலன் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும், பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
அண்ணா, கரூர் சம்பவம் அதனுடைய தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டு வருது. இன்னைக்கான தேதியில அது இன்னும் விரிவடைஞ்சு போகுது அப்படின்னு பார்க்குறோம். Annamalai அவர்களுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, அதுல குறிப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. விஜய் அவர்கள் மேல நடவடிக்கை எடுத்தாலும் அது பிரயோஜனப்படாது அப்படின்ற விதத்துல வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அப்படி திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயத்தை வலியுறுத்துறாரு. ஆனா அது வந்து ஒரு அரசியல் நோக்கத்துக்காக அவர் பேசுறாரு, அவர் வயித்தெரிச்சல் தாங்காம பேசுறாரு அப்படின்லாம் இவர் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். இப்போ டே ஒன்ல இருந்து நம்ம சொல்றோம். நீங்க சொல்லும்போது
வயிற்றுச்சலோட பதிவு பண்ணுற யார் சொல்கிறா?
திருமாவளவன் அவர்களுடைய கட்சியிலிருந்து நிறைய பேர் டிவிகேக்கு போயிடுறாங்க, அதனால அந்த வயித்தெரிச்சல் பொறுக்காம அவர் வந்து விஜய் மேல வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்றதெல்லாம் ஒரு அரசியல் நோக்கத்துக்காக பேசுறார் அப்படின்னு Annamalai அவர்கள்.
போயிடறாங்களா? யார்? Annamalai. Annamalai க்கு முதல்ல இங்கே கட்சி இருக்கான்னு முதல்ல கேளுங்க அவர்கிட்ட. Annamalai க்கு தமிழ்நாட்டில் எவன் இருக்கான்னு கேளுங்க முதல்ல. அந்த ஆள் யார்? இப்போ தான் கட்சியில் இல்லை, தலைவர் இல்லை. இவர் யார்? என்ன, அதாவது நான் தான் அண்ணாவின்னு பேசுகிறது இருக்குல்ல, நீ தான் பீஸ் பிடிங்கியாச்சு உனக்கு என்ன தெரியும்? நீ ஏன் டிசைடிங் ஃபேக்டர்? நேற்று ஒரு ஹைகோர்ட்டில் பொல பொலன்னு பொழந்திருக்காங்க. ஒரே நேரம் 3 கேஸு முந்தா நாள் பாருங்கள். இது பெயில் ஒன்று வந்தது, 2 பேருடைய அந்த புஸ்ஸி ஆனந்தங்க, அதை ரிஜெக்ட் பண்ணாங்க.
எஸ்,
சிபிஐ கேட்ட போல நிமிஷம்.
சிபிஐ
அப்போது ஒரு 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 நீதிமன்றம் அவ்வளோ தெளிவாக சில விஷயங்களை கையாளுது. இவர் என்ன, இவர் பெரிய அண்ணாவியா?
இல்ல, அவரு ஆர்கனைசர்ஸ் மேலதான் வந்து நீங்க வந்து நடவடிக்கை எடுக்க முடியும், விஜய் மேல எப்படி நேரடியா எடுப்பீங்க அப்படின்னு அந்த கட்சியின் தலைவர்.
விஜய் யார்? விஜய் யார்? அப்போ ஆர்கனைசரில் வரமாட்டாரா? என்னங்க இது, என்னங்க அநியாயமாக இருக்குது? ஏங்க அவன் தாங்க எல்லாத்துக்கும் முழு பொறுப்பு. நீங்கள் இப்போ இவங்க சார்ந்த கட்சி வச்சுக்கோங்க, யார் இந்த அண்ணாமலையா? நான் என் வாயில சொல்ல மாட்டேன், அந்த ஆள் ஒரு ஆடுன்னு தான் சொல்லுவேன். அவங்க சார்ந்த கட்சியில் ஒரு பிரச்சனைனா அண்ணன் தலைவரை பிடிக்க மாட்டாங்களா? நட்டாவை பிடிக்க மாட்டாங்களா? எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு.
இல்ல, அவர் இன்னொரு கருத்தையும் முன்வைக்கிறாருன்னா, அதாவது இதே விஷயம் நடக்கக்கூடாது, ஒருவேளை திருமாவளவன் அவர்களுடைய கூட்டத்துல நடந்தா திருமாவளவன் அவர்கள் மேல கைது நடவடிக்கை ஏதாவது வந்தா அங்கே நாங்களே வந்து நிற்போம் அப்படின்றதையும் அவர் சேர்த்தே பேசுறாரு.
ஆ ஓ, அங்கே அதாவது எப்படின்னா இலவு இன்னும் ஒன்று நடக்கணும்.
அப்பவும் நாங்க விடமாட்டோம். இல்ல, நடந்துடக்கூடாது, நடந்தா தலைவர் மேல நடவடிக்கை எடுத்தா நாங்களே வந்து நிற்போம், அது எப்படி அவர் பொறுப்பாவார்?
ம் ம் இவர் என்ன, இவர் திருமாவளவன் வந்து Annamalai யை நம்பிட்டு தான் இருக்கார். திருமாவளவன் முதல்ல இப்படி கேனத்தனமான கூட்டம் நடத்த மாட்டார், அது தெரியுமா? முதல்ல முட்டாள்தனமாக ஒரு ஒரு ரசிகர் கூட்டத்தை திருமாவளவன் வச்சிருக்கவே மாட்டார். திருமாவளவன் முதல்ல இவனுக்கு தெரியுமா முதல்ல அந்த ஆளுக்கு? திருமாவளுடைய கால் தூசி ஆவாரா Annamalai?
நான் திருமாவளவன் ஆள் கிடையாது. அவனுடைய கட்சியில் அதாவது அந்த பாலிசியோடு இயங்குற ஒரு கட்சி. இப்படியா தறிகட்டத்தனமாக ஒருத்தன் பஸ்ஸில் 4 பேர் விழுகிறாங்க, தடயமே கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப நமக்கே இந்த இந்த வேற என்ன போலீஸ் செட்டப் மேலே எனக்கு ஒரு ரொம்ப வருத்தங்க. என்னங்க ஒருத்தன் ஆடு மாடு அடித்து போட்ட மாதிரி ஒருத்தன் பஸ்ஸில் அடித்து போட்டு போகிறான், அதை இன்ன வரைக்கும் தேட முடியலங்க. ஒரு ஹைகோர்ட்டும் டைரக்ஷன் கொடுத்துருச்சு, பஸ்ஸை ஏன்டா விட்டுருக்கீங்கிறாங்க. இன்னும் ஏன்டா அவனை டிரைவரை விட்டு வச்சுருக்கேன். நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், டிரைவர் இப்படி பார்த்து இப்போ பக்கத்தில் வண்டி வரையில் வேணால் இவன் கண்ணாடியில் பார்ப்பான், இல்லைன்னா கொஞ்சம் அப்படி பார்ப்பாங்க. அடிபட்டு கிடக்கா அவன் பார்த்துட்டு ஒரு டிரைவர் ஓட்டிகிட்டு போகிறான், அவனையும் நம்ம வந்து இன்னும் விட்டு வச்சுருக்கோம். இப்படி ஒரு கட்சிக்கு தலைவன் இந்த மாதிரி ஒரு கட்சியை திரும்ப சத்தியமாக வந்து திருமாவோ சரி, இப்போ நமக்கு தெரிஞ்ச கட்சிக்காரங்க எக்ஸப்ட்டு இந்த டிவிக்கிறவங்களை தவிர சீமானே இப்படி நடத்த மாட்டாருன்னு வச்சுங்க. ஏங்க எல்லாத்தையும் ஒரு ஒழுங்கு வச்சுருக்காங்க. ஒழுங்கு தவறி என்னங்க இது கூட்டம்? இது இது என்னங்க கட்சியாங்க இது? காரி துப்பனுங்க இவனெல்லாம். இவனை கட்சின்னு ஒத்துக்கிட்டு பேசுகிறவனை பூரா நீங்கள், நான் ஆரம்பத்துன்னு சொல்கிறேன், எதால் அடிக்கிறது? ஏன் என்னங்க ஆள் மாவு பாருங்கங்க. பொள்ளையும் பிள்ளையும் அம்மாவும் கொஞ்சம் வயசு பிள்ளையும் பசங்களும் வந்து நிற்கிறாங்க. கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் 7 மணி நேரம் நிற்க வச்சு தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கல, ஒன்றுக்கு போகிறதுக்கு இடம் இல்லை. ஒரு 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 தெருவில் உனக்கு தான் தெரியும்ல, தெரு கொடுத்துருக்காங்கன்னு, ரோடு கொடுத்துருக்காங்கன்னு தெரியும்ல, அந்த ரோட்டில் எப்படி நிற்கணுங்கிற அந்த அறிவு கூட இல்லாமல் ஒரு தலைவன் இவனுக்கு வக்காலத்து வாங்குறான். ஒருத்தன் நின்னா போட்டான், இவர் பெரிய போலீஸ்காரர், அவன் போலீஸ்காரே கிடையாது, சஸ்பெண்ட் பண்ணி வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அவன் என்ன ஆள்? யாருக்கு வக்காலத்து வாங்கணும் ஒரு விவஸ்தை வேணாமாங்க? ஏங்க ஒருத்தன் 9 நாளாக சமைஞ்சவன் மாதிரி வீட்டில் உட்காந்துருக்காங்க. அந்த ஆள் குற்றம் சம்பவம் நடந்தது இல்லைங்க, இன்றைக்கோட 9 நாள் ஆச்சு. நீங்கள் நாளைக்கு ஒளிபரப்புனா 10வது நாள். 10 நாளும் ஒருத்தன் சமைஞ்ச பிள்ளை வீட்டுக்குள்ளே இந்த குறிச்சிக்குள்ளே உட்காந்துருக்குங்களா, அது மாதிரி ஒருத்தன் உட்காந்துருக்கான் வீட்டுக்குள்ளே. அவனுக்கு அவன் வாயை திறக்கல, எல்லாரும் வாயை திறக்கிறான் அவனுக்காக.
அவர் பனையூர்ல இருந்து பட்டினம்பாக்கம் போறாரு.
ஆ ஆமாம், வெங்காயம் எவன் இருக்கான் டீம் தான் எல்லாம் தலைமறைவாக இருக்கானே.
அவங்க டீமோட ஆலோசிக்கிறாரு.
எந்த வெங்காயம் வெளியே இருக்கான் யோசிச்சு பாருங்க. புஷி அவன் ஏதோ கடல் கடியில் இருக்காங்கிறான், அவன் தலைமறைவா. ஏன்னா இதான் ரிஜெக்ட் ஆகி போச்சுல பெயிலு. இன்னொருத்தன் யார், ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தன் வளர்ந்து கட்டவன் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் டெல்லியில் இப்போ தலைமறைவுங்கிறான். ஏதோ இப்போ வக்கீல் கூட பேசிகிட்டு இருக்காங்கிறாங்க. விட்டு வைக்கிறாங்களே இவங்களும் சொல்லணுங்க. வேறு எவன் கூடங்க பேசிகிட்டு இருப்பான் அந்த ஆள்?
ஏன் ஆளே இல்லை. ஒருத்தர் 9 நாளாக ஒரு தலைவன் 41 பேர் இருந்தால் கமல்ஹாசன் கூட போயிட்டாருங்க அன்றைக்கி. செத்தவன் வீடு எவ்வளோ பெரிய பாதிப்பு உள்ளாச்சுங்கிறத எல்லாம் தமிழ்நாடே உணர்ந்துருக்குங்க. இந்த தருதை மாத்திரம் உணரலைங்க. 41 சாவு இது வந்து சரி, அது வந்து அதை வச்சு இவர் பாடம் கற்றுக்கணும். இவர் வந்து இனிமேலாவது கூட்டணியில் போகணும். ஒரு எருமாடு பேசுது, அப்புறம் எப்படிங்க அவன் ஓ நம்ம ஒன்றும் பேசுகிறானா, நமக்காக இந்த பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு அவன் தைரியமாக இருக்கான்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரிண்ணா, இவங்க வந்து மேல்முறையீட்டுக்கு வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த நடவடிக்கைலாம் நடந்துகிட்டு இருக்கு. திருமாவளவன் அவர்களே ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. ஏன் இன்னும் விஜய் மேல கேஸ் போடல, நீங்க ஏன் அவர் மேல நடவடிக்கை எடுக்கல, அப்போ வந்து திமுகவுக்கும் டிவிகேக்கும் ஒரு வந்து டீலிங் இருக்கா அப்படின்றதெல்லாம் அவரே கேள்வி கேட்கிறாரு. ஏன் இன்னும் தாமதம்னு பாக்குறீங்க?
இல்லை, அது திருமா அண்ணன் கருத்து மேலே நான் எனக்கு உடன்பாடு உண்டு. ஆனால் ரெண்டு பேரும் உடன்படிக்கைங்கிறதுல நான் இல்லை, அதில் வேறுபடுறேன்.
ம்.
ஆனால் ஏன் யோசிக்கிறாங்கிறத நான் அன்னைக்கு வரைக்கும் நான் அன்னைக்கே கைவிலங்கு போட்டு தூக்கி போயிருக்கணுமே. என்னங்க நீங்கள் இப்படி நடக்குதுங்க, இங்கே நிற்கிறாங்க அந்த ஆள், இந்த பக்கம் பாடி ஒருத்தன் வெறும் உடம்போட தூக்கிட்டு போகிறாங்க. இந்த ஆள் பார்த்துட்டு இப்படி திரும்புகிறாங்க. என்னங்க ஒருத்தன் ஒரு மனிதாபிமானம் கொஞ்சம் கூட இல்லாமல் ஈர மனசுங்கிறது இல்லை, தேவையில்லைங்க. சாதாரணமாக இருக்கிறவங்க கூட ஐயோ என்னையா ஆச்சுன்னு கேட்பான்.
இல்லை, நான் அந்த வீடியோவை நீங்க திரும்ப திரும்ப பார்த்துருப்பீங்க, எனக்கு புரியுது.
ஒருத்தன் வந்து
அந்த ஐசைட் அப்படி நேராக பார்த்துட்டு திரும்புதுன்றதை நீங்க ஊர்ஜிதப்படுத்தி தான் அதை சொல்றீங்க.
ஏங்க அவன் ஜகதல பிரதாபங்க, அவன் எப்படிங்க நம்மளை அறியாமல் நம்ம இப்போ ஒரு 4 பேர் தானே இருக்கோம், ஒரு சின்ன சத்தம் ஒன்று அப்படிம்போங்க,
எஸ்,
நம்மளை அறியாமல் வர்றதுங்க. ஒரு ஒரு இந்த கீழே படுத்து போட்டு அமுத்துறது என்ன சொல்லுவாங்க, சிபிஆர்.
சிபிஆர்.
அது ஒன்று பண்ணுறது ஒரு வீடியோ வந்துருங்க, கத்துறாங்க. ஒரு பொண்ணு அண்ணா அண்ணா அண்ணான்னு கத்துதுங்க. அது ஒரு போலீஸ்கார பொண்ணுல. அங்கே இருக்கிற ஒரு ரமேஷ்னு ஒரு எஸ்ஐ ஒருத்தன், அண்ணா பேச்சை நிறுத்துங்க நான் கத்துறான். அந்த ஆள் பார்த்துட்டு திரும்பியிருக்கான். நீங்கள் ஒரு ஒரு எந்த சம்பவத்தையும் நான் காதில் வாங்க மாட்டேன். எனக்கு என்னுடைய குறிக்கோளை வேறங்க. எனக்கு இந்த இலவு அவன் வந்து இந்த படத்தில் தாங்க இந்த மாதிரி சம்பவம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதை விட மோசமாக சம்பவம் நடந்திருக்கு. அது ஒருத்தர் பொண்ணை காணுன்னார் இல்லைங்க, அதை நீங்கள் அதை வச்சுங்க, அதில் அவன் உங்கள் பாஷையிலே வரேன். பொண்ணை காணுன்னு ஒரு பேரை சொல்கிறார். தம்பிகளா ஏதாவது அந்த பொண்ணை காணாமல் தேடி கொடுங்கப்பா, அவ்வளோதானுங்க. அதுக்கப்புறம் அவன் அதுக்கு அடுத்து ஷார்ட்டை கட் பண்ணி அடுத்து அவன் பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க. கவனிச்சிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், டேய் தேடிங்க முதல்ல, தேடு முதல்ல, அது சொல்லிவிட்டு அப்புறம் பேசு.
அந்த என்னாச்சுப்பா அந்த பொண்ணு, யோ என்னாச்சு என்னாச்சு, நான் கேட்குறேன்ல, அறிவு இருக்கா அப்படின்னு கேட்போமா இல்லையா? தம்பிகளா அது என்னன்னு பாருங்க. அடுத்து என்ன நீங்கள் கொண்டு போய் அவர் வந்து அவர் அதை கேட்ட மாதிரியே தெரியல, பார்வை அந்த பக்கமாக இல்லை மாதிரி
இல்ல அது அப்படி கேட்கப்படல. நான் கேட்கறது எதுக்காகன்னா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி அவங்க பார்வையிலே இதெல்லாம் நடக்குது அப்படின்னாலும் கூட, அது திரும்ப நமக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். நம்ம கூட்டத்துல நடக்குது அப்படின்ற உணர்வு கூட இல்லாம இருப்பாங்களான்றத நான் கேட்கிறேன்.
இருக்கானே, ஒருத்தர் இருந்திருக்கானே. ஏன்னா இது இந்த கூட்டம் இல்லைங்க, 5 கூட்டம் நடந்திருக்குங்க. ஏங்க ஒருத்தன் முன்னாடி வந்துட்டுருக்காங்க, அதுக்கு முன்னாடி போனவன் முன்னாடி போட 2 எருமாடு 4 10 எருமாடு வச்சு அவன் தான் 100 எருமாடோட அழுகிற அலையிறானே. அதில் ஒரு ரேம்பில் ஒரு பையன் வருவான், அப்படி கொத்தா கோழி குஞ்சு தூக்குற மாதிரி தூக்கி போடுவான் தெரியுமா? மதுரையில் ஞாபகம் இருக்கா?
எஸ்.
தூக்கி போகிறானே, இவன் முன்னாடி தாங்க நடந்துச்சு. அப்போ பதற மாட்டான், டேய் அப்படி பதற மாட்டாங்க அவன். அது அப்படி அது ஸ்டைலாக எடுத்துகிட்டு போகிறாங்க அவன். இவன் என்னங்க ஆள்? இப்போ அப்போது தூக்கி போட்டவனை எல்லாரையும் தூக்கி போட்டு மீச்சிருந்தா இன்றைக்கி இது நடந்திருக்குமாங்க?
இந்த பவுன்சர்ஸ் வளையத்த சொல்றீங்க.
பவுன்சர் ஏங்க ஒரு ஒரு நாயை விட கேவலமாக அவங்கள தூக்கி போடுறாங்க.
ஓகே.
அவங்கள நேரம் விட்டு வச்சது தப்பா இல்லையா? நான் அரசாங்கத்தை சொல்லுவேன்.
எஸ். இல்ல ஏன் அரசாங்கம் தாமதிக்குதா? எதுக்காக வெயிட் பண்றாங்கன்றது?
தாமரை அதாவது அவங்க வந்து ஒரு அரசியல் பார்க்குறாங்க. அது வந்து அவங்க என்ன அந்த நிலையில் இருக்கணும், அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது. அதிகாரிகள் வந்து இல்லை இப்போ பெருத்துருவான், இல்லை வந்துடுவான்னு எதாவது சொல்லியிருக்கலாம். வந்தே தொலைஞ்சாலும் நீங்கள் இப்படி பண்ணவனா உள்ளே
இல்ல நீங்க சொன்ன மாரி அரசியல் காரணங்களே இருந்தாலும், இவ்வளவு பெரிய ஒரு தவறு அப்படிங்கும்போது, அது சட்டம் கடமையை செஞ்சாகணும் இல்லையா?
செய்யணுங்க. இவன் வளருவான்னு நினைக்கிறான், வளர மாட்டாங்க. இவனை தூக்கி போட்டால் முதல்ல இவனை போட்டுட்டு இவனுக்காக வரவனை பூரா உள்ளே போடணுங்க. ரெண்டாவது தலைமறைவாக இருக்கிற இந்த கட்சிக்கார கொஞ்சம் பேர் இருக்கான் பாருங்கள், அவனை பூரா மாவு கட்டு போடணுங்க. போட்டிருந்தா நேரம் அப்படியே விலையை அப்படியே பிச்சு தூக்கி போட்டுடலாம். ஏன்னா இவன் வளர விடக்கூடாதுங்க, ஆபத்து. கேட்டால் ஏன் அந்த தெரு கொடுத்தாங்க, ஏன் போலீஸ் வரல? டேய் அவன் அது அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த தெரு வந்து பல இடங்கள் கொடுத்துருக்காங்க, அப்புறம் இவங்க தான் ஓகே பண்ணாங்க, அது தெரியுமா? அதை ஒத்துக்கிட்டாங்க.
எஸ், எஸ்.
இப்போ கேட்குறான், எங்களுக்கு குறுகலான தெரு கொடுத்தாங்க. யார்? அவன் கேட்கல, அவன் யாருமே சொல்லங்க. நாங்கள் கேட்ட அந்த புஷி ஆனந்து கிசி ஆனந்து அந்த தான் எஸ்பிகிட்ட போய் கேட்டிருக்கான், புரியுதா? இவனுக்காக வக்காலத்து வாங்குறேன் கேட்குறான். ஏன் வந்து அந்த தெரு கொடுத்தார்கள், ஏன் போலீஸ் பாதுகாக்கலை? அடைய உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், சம்மந்தப்பட்ட அந்த தெரு கொடுக்குறாங்க தானே, கொடுக்கும்போதே அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க, தெரு மொத்தம் எங்களுக்கு கொடுத்துருங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் வேறு யாரும் வராமல் பார்த்துங்க. எதுனா வரான்னா நீங்கள் அந்த பிளாக் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அது மொத்தம் எங்களுக்கு கொடுத்துருங்க.
ஓகே. ஆ. ம்.
நாங்கள் எங்களுடைய தொண்டர் படை இருக்குது. யார் இந்த புஷியானு சொல்லியிருக்காங்க எஸ்பிட்ட, எங்கள் தொண்டர் படை இருக்குது, ரைட்டா?
ம்.
யாரோ ஒரு ரிட்டையர்ட் டிஎஸ்பி தலைமையில் இருக்குது, 160 பேர் வச்சுருக்கோம், we can manage அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவன் யார் புஸ்ஸி எழுதி கொடுத்துருக்கான். நீங்கள் அந்த இதில் நீங்கள் எங்களுக்கு அதே மாதிரி பார்க்கிங் தனியாக ஒதுக்கியிருக்காங்க.
ம். ம்.
ஒத்த வண்டி பார்க்கிங்கில் நிற்கலையாங்க. எங்கடா போச்சு பார்க்கிங்னா எல்லாமே தெருக்குள்ளே விட்டுருக்காங்க. அது உதாரணம் சொல்கிறாங்க. இந்த எடப்பாடி வந்தார்லாங்க, எடப்பாடி இதுக்கு முன்னாடி தானே போனார், அந்த இடத்த தானே இவங்க சேலஞ்சு பண்ணாங்க.
ஆ. S. S. ஆ.
டிசம்பர் 13ஆம் தேதி பண்ண வேண்டியது தானே அட்வான்ஸ் பண்ணாங்க. ஏன்னா இந்த எடப்பாடி விளங்காமல் இந்த ஆள் இப்போ இந்த ஆளுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் உன் கட்சியை விட நான் பெரிய கட்சின்னு காமிக்கிறேன்டான்னு நீ நடத்தின அதே கூட்டம் அதே ஏரியாவில் அந்த ஆள் கூட்டம் நடத்துகிறான். ஏன்னா எடப்பாடிலாம் ஒன்றும் இல்லைன்னு காமிக்க தான் அவன் ஆரம்பித்தான். ஆனால் எடப்பாடி இப்போ விஜயை தலையில் தூக்கி வச்சு ஆடுறான், என்னன்னு தெரியல இது. அதை விடுங்க. ஆனால் எடப்பாடி கூட்டத்துக்கு போலீஸ் கொடுத்தது வெறும் 160 பேர் தாங்க. 160 பேர். இதே இவங்க சொன்ன 12,000 பேர் அவர் கூட்டு வந்து 12,000 பேர் கூட்டு வந்திருக்காரு. அவங்க பார்க்கிங்குன்னு சொன்ன இடத்துல தான் எல்லா வண்டியும் நிறுத்தியிருக்காங்க. இது கட்சியா? இது கட்சியாங்க? பார்க்கிங்னு சொன்ன இடத்துல எல்லாருமே ரெகுலர் பண்ணி நிறுத்தியிருக்காங்க. எது அதிமுக கட்சி அதில் தான் நிறுத்தி அதில் அந்த இவங்க சொன்ன அதே ரோடு இதே இடத்துல அழகாக நடத்தி அழகாக எந்த வித சலம்பல் இல்லாமல் போயிருக்காங்க. அப்போது போலீஸ் என்ன நினைக்கும்? ஏ இப்போ ஒரு கட்சி நடந்து போயிருக்கியா, இப்போ ஒரு கட்சி நடத்தியிருக்கோம், அவன் அழகாக நடத்தி போயிட்டான், நம்ம சொன்ன இடத்துல பார்க்கிங்கும் அங்கே தான் நிறுத்தியிருக்காங்க, எந்த ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கலை, அதுதானங்க நினச்சி கொடுத்துருப்பான். 10,000 கேட்டிருக்க 10,000 கொடுத்துருக்கான்னு. இப்போ வந்து அவன் அவன் வாய்க்கு வந்த மாதிரி, அதான் வாய் பிடிச்சதா மாங்காய் பிடிச்ச மாதிரி தெரு கொடுத்தது. ஏன் இந்த தெரு கொடுத்தீங்க, குறுகலான இடம் இருக்குன்னு ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு இப்போ அவன் பேசுகிறான், இவன் பேசுகிறான். ஆனால் போலீஸ் தெளிவாக சொல்லியிருக்கு, சார் நாங்கள் வந்து உங்களுக்கு இவ்வளோ போலீஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம் வச்சுருக்கோம், நீங்கள் இவ்வளோ பேர் வருவீங்கன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு இந்த தெருவை நாங்கள் பிளாக் பண்ணி தந்துடுறோம், நீங்கள் அது போதுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் டிசிப்ளினை நாங்கள் பார்த்துக்குறோன்னு வாக்கு கொடுத்துருக்காங்க அந்த வெங்காயங்க.
இவ்வளவும் கொடுத்துட்டு ஒருத்தன் வந்து ஊர்லேருந்து நாமக்கல்லில் வரும்போது இன்னொரு ஊரையே கூட்டு வந்திருக்காங்க. 200 பைக் வந்திருக்குங்க, 50 கார் வந்திருக்குங்க. வர வழியில் தான் இந்த வரவெல்லாம். இப்போ ஒரு ஷாட்டு நமக்கு கிடச்சிருச்சு. இது இல்லாமல் எத்தனை ஷாட்டு இன்னும் செத்து கிடக்கான்னு எவனுக்கும் தெரியாதுங்க. அப்படியே அப்புறப்படுத்தியிருக்காங்க. எத்தனை குடும்பம் வெளியே இந்த பார்க்குறவன் தாங்க. ஏங்க இந்த விஜய் கூட ரசிகன்னு போனவங்க குடும்பம், உண்மையை சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் எவனா அடிபட்டுருந்தால் வெளியே சொல்லுங்கள், நல்லதுங்க. நாளைக்கு இது மாதிரி அடிபட்டு சாகிற நிறைய பேர் வந்துடுவான். இது சொல்லாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்து.
அப்படி சொல்லாம நிறைய பேர் இருக்காங்கன்ற.
இருக்கான். நீங்கள் அந்த இந்த ஒரு இப்போ தான் வீடியோ வந்துட்டுருக்கு. ஒரு வீடியோ பஸ்ஸுக்கிட்ட இந்த பக்கம் ஒருத்தன் வருவான், மேலே விழுந்துருவான், மேலே மிதித்து ஒருத்தன் வருவான், மறுபடியும் எந்திரிச்சு கீழே விழுந்து மறுபடியும் எந்திரிச்சு வரான். அவனுக்கு நிச்சயமாக அடிபடாமல் இருந்திருக்கும். என்னங்கடா டேய், அதாவது சார் நான் எத்தனையோ ரசிகர்களை பார்க்குறோம் சார். இந்த இப்போ கூட எனக்கு அஜித் ஒரு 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 கிளிப்பிங் பார்த்தேன். விஜய் அஜித் வாழ்க விஜய் வாழ்கங்கிறீங்க, நீங்கள் எப்போடா வாழ போவீங்க அப்படின்னு ஒன்று கேட்குறாருங்க. அது புள்ளையா இது புள்ளையாங்க? நான் அஜித் ரசிகன் கிடையாது, விஜய்க்கு எதிரியும் கிடையாது. ஆனால் உன்னை நம்பி வந்தவனை வழி நடத்துகிறான் பாருங்க. நம்பி வந்தவனை அழகாக வழி நடத்துகிறதாங்க. இப்படியாங்க தறிகட்டத்தனமாக முட்டாள்தனமாக பண்ணிட்டு வேற தவறே நடக்கலைங்கிற மாதிரி ஒருத்தன் நடப்பானாங்க எவனாவது. அதுக்கு 4 பேர் வக்காலத்து வாங்குவானாங்க.
இல்ல, இன்னைக்கு Annamalai அவர்கள் இந்த கேள்வியும் முன்வைக்கிறாருன்னா, இதே விஷயத்தை தான் அவர் முன்வைக்கிறாரு. என்னன்னா, இப்ப நாங்க வந்து அரவணைக்கிறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. கேஸ் போட வேண்டியதே திமுக தான், நடவடிக்கை எடுக்க வேண்டியது திமுக தான், நாங்களா தடுக்கிறோம், ஏன் அவங்க செய்யல, ஏன் எங்களை பிளேம் பண்றதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு அப்படின்றார்.
நீ இப்போ இதை பற்றி ஏன் பேசுகிற? உன்னை எவன் பேச சொன்னான்? நீ பேசாமல் நீ.
இல்ல, இது ஒண்ணு. இப்ப Annamalai அவர்களுடைய பேச்சு, அங்கிருந்து ஒரு இந்த உண்மை கண்டறிய குழு வந்து விரையுது அப்படின்னு, இதெல்லாம் பொருத்தி பாக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம், பயங்கர குழு வந்து.
ஆனா என்ன நடக்குது அப்படின்றது?
ஏங்க அது என்னங்க உண்மையை கண்டறியும் குழு? ஒரு ஒரு அம்மா ஒரு கிளவி வந்துச்சு, அது ஹேமா மாலினி, அந்த அம்மா தலைமையில் வந்தது தானேங்க. ஏங்க அந்த அம்மாட்ட முன்னாடியே ஒருத்தன் சொல்கிறான், லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் நீ ஏதாவது தப்பு பண்ணுதான்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு இவர் மொழிபெயர்க்கிறாரு, யார் மலை மொழிபெயர்க்கிறாரு. இவன் ஒரு பதில் சொல்கிறான், லோக்கல் கட்சிக்காரரு தாவேக்காரரு சரியா இல்லை, அவர் பண்ணதான் தப்புன்னு இவர் சொல்கிறாரு. இவர் எஸ் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க தான் சரியில்லைன்னு இவர் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறார்.
ரீகரெக்ட் பண்ணார்ல நான்.
அதெல்லாம் நீங்கள் பண்ணவே இல்லை.
இல்ல, அந்த அதனுடைய தொடர்ச்சின்றதுல நீங்க வந்து இவங்களையா சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அதை ரீகரெக்ட் பண்றாரு இல்லையா Annamalai அவர்கள்?
ஆ யார? ஆ
விஜய் ஓ இவங்க இவர் தவறாதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கிறாரு, அரசாங்கத்தை சொல்றாருன்னு.
ஆ ஆமாம்.
அவர் திரும்ப விஜய் தரப்புல வந்து சரி செய்யல அப்படின்னு சொன்ன உடனே நீங்க அவங்களையா சொன்னீங்கன்னு சொல்லி அதை ரீகரெக்ட் பண்றாரு.
ஆ நீங்கள் Annamalai க்காக பேசுறீங்க, எனக்கு தெரியாது.
இல்ல, அந்த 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 டைம்ல நான் அந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்ததுனால நான் சொல்றேன்.
நான் பார்க்குறேன். நீங்கள் அதே இதில் ஒரு அம்மா வந்து சொல்லுதான், நான் வந்து பின்னாடி நகர முடியாமல் எல்லோரும் கை செயின் போட்டிருந்தாங்க
மனித சங்கிலியா நின்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எஸ்.
நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக சொன்னார் அவர். நீங்கள் நல்லா பாருங்கள்.
ஓகே.
நீங்கள் அந்த உண்மை கண்டறியும் குழு இதெல்லாம் என்ன நீங்கள் சொன்ன, இவர் சொன்ன அந்த பிஜேபி பேக்கிங் தானே.
ம். ம்.
பிஜேபி பேக்கிங் இல்லாமல் எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. நீங்கள் இந்த அரசாங்கம் தப்பு தப்பாக பண்ணி எதுவும் விளங்காமல் பண்ணுச்சுன்னா உண்மை கண்டறியும் குழு அனுப்பியிருக்கலாம். அவங்க ஃபைன் அந்த சம்பவம் நடந்த அந்த நிமிஷத்துலேருந்து இப்போ இன்னைக்கு வரைக்கும் அவங்க எடுத்திருக்கிற அந்த அதிரடி அந்த இது இருக்குல்ல, அதாவது ஸ்டெப்ஸ், அது வந்து நிச்சயமாக வந்து ஒரு அரசாங்கம் சட்டத்தின் ஆட்சி நடக்குதுங்கிறத ப்ரூவ் பண்ணுச்சு.
ம்.
இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. பார்த்துட்டு இப்போ 10 நாள் கழித்து இவருக்கு ஞான உதயம். இதெல்லாம் 10 நாள் கழித்து சொல்கிறது தான். நேற்று இதே வாய் முந்தா நாள் என்ன சொல்லிச்சு தெரியுமா? விஜய் பற்றி கேட்கல, ஏ ஏ என்னையவே நச்சு நச்சு நச்சுன்னு ஏன்ட்டு ஏன் கேட்குறீங்க, அந்த ஆளுக்கு என்ன ஸ்போக்ஸ் பர்சனா, அவன்கிட்ட போய் கேட்க வேண்டியதானு சொன்னான்.
ம். டிவிகே ஸ்போக்ஸ் பர்சன். எஸ். ம்.
அதே ஆள் தான்.
எஸ்.
அதே ஆள் இன்றைக்கி ஏதோ யோசிச்சிருப்பான் போல, டேய் இது நமக்கு கவுண்டிங்கில் ஏதோ அக்கௌண்டிங்கில் ஏதோ பிரச்சனை ஆகி போச்சு, அதனால் மறுபடியும் வந்து இன்றைக்கி என்ன இவருக்கு நம்ம ஆளுங்க சொல்லணும், ஏ இவன் நீ இவன்கிட்ட போய் மைக்கை நீட்டினது நம்ம ஆளுங்க தான் சொல்லணும். இப்போ ஏங்க ஒருத்தன் 10 நாளாக பனையூருங்கிற ஒரு ஊரில் கிடக்கான்லங்க, அவன் என்னன்னாங்க, நீ வெளியே வா வெளியே வான்னு கத்தணும்லங்க. நீ முதல்ல வெளியே வாடா, நீ வெளியே வந்து மக்களை சந்தி. இப்போ 3 நிமிஷம் பேசுனது பத்திரிகையாளர் சந்தித்து பேசியிருக்கலாங்க. அதை என்னங்க சடங்கான புள்ள உள்ளே உட்காந்த மாதிரி 3 நிமிஷம் பேசிட்டு விட்டா அதையும் நம்ம கேட்காம தானே இருக்கோம். 10 நாளாக ஒருத்தன் வராமல் இருக்கான், பார்க்காம இருக்கான், அதையும் நம்ம கேட்டுக்கிட்டு எஸ் விஜய்.
இல்ல, அது senthil balaji அவர்களும் அதான் கேட்கிறாரு. யார்கிட்ட கேட்கணுமோ நீங்க அவங்க கிட்ட போய் கேளுங்க. எங்ககிட்டயே மட்டும் கேட்டுட்டு இருக்கீங்க.
நான் ஆரம்பத்துலேருந்து கேட்குறேன் சார், இது நமக்கே வெக்கக்கேடு தான் சார்.
எஸ்.
என்ன அதாவது எங்கள் உலகத்தில் இருக்கோம், நீங்கள் வந்து ஏதோ மற்ற இதுலலாம் நம்ம தமிழ்நாடு முன்னேறி இருக்குங்கிறான், இதில் வந்து மைனஸில் போயிடுச்சு ரொம்ப. இதே இது கேரளா மாதிரி இடத்துல நடந்துருந்தா விஜயெல்லாம் என்ன ஆயிருப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட நான் இப்போ தான் யோசிச்சு பார்க்குறேன்.
அன்பை சொல்லும் அழகான நகைகள் the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் Padi.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Pre-book now.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் 63க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.